கிளிநொச்சி போலீஸ் விசேட அதிரடிப்படையினை சேர்ந்த அதிகாரிகள் குழு நேற்று ராமநாதபுரம் சுடலைக்குளம் பகுதியில் உள்ள சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையத்தை சுற்றி வளைத்தது. இதன்போது ஒருவர் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் மற்றொரு குழு அங்கு பிரவேசித்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குறித்த குழுவினர் அங்கிருந்த அதிகாரிகளை தாக்கியுள்ளதுடன் கைது செய்யப்பட்டிருந்த சந்தேக நபரையும் மீட்டு சென்றுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த 2 போலீஸ் விசேட அதிரடிப்படை உறுப்பினர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ராமநாதபுரம் போலீசார் சந்தேக நபரை தேடும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது அதே பகுதியைச் சேர்ந்த 5 ஆண்களும் 5 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் 16 முதல் 32 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் பெண் சந்தேக நபர்கள் 26 முதல் 45 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.